வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகிற நம்முடைய ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுக்கான வாழ்த்துக்களையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் சோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஆண்டு முழுவதும் தேவ சமூகத்திலே காத்திருந்து ஊழியம் செய்வதற்கு தேவன் கிருபை செய்தார். நவம்பர் மாதத்திலே நான் காத்திருந்து ஜெபம் பண்ணும்போது இந்த ஆண்டுக்குரிய வாக்குத்தத்த வசனமாய் தேவன் எனக்கு வெளிப்படுத்தினது மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாயிருக்கிறீர்கள். அடைக்கலான் குருவி என்று சொல்லும் பொழுது நம்முடைய வார்த்தையிலே, வழக்கத்தின் வார்த்தையிலே சொல்லுவோமானால் சிட்டுக்குருவி என்று நாம் பார்க்கிறோம். எனவே அதனுடைய ஆயுட்காலம் பதிமூன்று வருஷம்தான். ஆனால் நம்முடைய ஆயுட்காலமோ அது அதிக அதிகமாக இருக்கிறது. பாருங்கள் எனக்கு அன்பானவர்களே, ஏழு காரியத்தில் தேவன் நமக்கு விசேஷித்த காரியத்தை செய்கிற தேவனாய் இருக்கிறார். எனவே எல்லாவற்றையும் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதற்கான நேரமும் சந்தர்ப்பமும் எப்படி இருக்கிறது என்று தெரியவில்லை. ஆனால் நான் வேகமாய் சில காரியங்களை சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். முதலாவது கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், You are made in God's image. நீங்களும் நானும் தேவனால் சாயலை பெற்றிருக்கிறோம். எனவே நீங்கள் விசேஷித்தமானவர்கள். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவனை சிருஷ்டித்தார். எனவே மனிதர்களாகி நாம் அவருடைய சாயலில் இருப்பதினால் நாம் விசேஷித்தமானவர்கள். இரண்டாவது, God created to you. தேவனுடைய படைப்பு, தேவனால் உருவாக்கப்பட்டவர்கள். பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே அவரால் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். சங்கீதங்களின் புத்தகம் நூற்று முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, நீர் என் உள்ளிந்திரியங்களை கை கொண்டிருக்கிறீர், என் தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றினீர். தாயின் கர்ப்பத்திலிருந்து அவர் வெளிப்பட்டார். யோபு பத்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் அவருடைய கைகளின் கிரியைகள் என்றும், யோபு பத்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே உம்முடைய கரங்கள் என்னை உருவாக்கிற்று என்றும், யோபு பதினான்கு பதினைந்திலே உமது கைகளின் கிரியைகள் என்றும், இப்படி ஏராளமான வசனங்கள் மூலமாய் அவரால் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே அதனால் நாம் விசேஷித்தமானவர்கள். மூன்றாவது, மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தில் உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். தேவ பாதுகாப்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. God cares about you. பாருங்க, அவருடைய பாதுகாப்பு நமக்கு இருக்கிறதுனால் நாம் விசேஷித்தமானவர்கள். தலையில் இருக்கிற முடியெல்லாம் எண்ணி வைத்திருக்கிற தேவன் நம்முடைய வாழ்க்கை குறித்த ஒரு திட்டம் இல்லாமல் வைத்திருப்பாரா? சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கான ஒரு திட்டம் இந்த புதிய ஆண்டிலே உண்டு. நிச்சயம் தேவன் அதை நிறைவேற்றுவார். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், அவரோ இருதயத்தை காண்கிறவர் எனக்கு அன்பானவர்களே. எனவே அப்படி அவர் பாதுகாப்பார். நான்காவது, God save everything for you. எல்லாவற்றையும் நமக்கு தருகிற தேவன். God give everything for you. எல்லாவற்றையும் கொடுக்கிறவர், பாதுகாக்கிறவர். கிவ், அவர் அவர் கொடுக்கிற தேவன். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, தம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்தில் அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. எனவே அன்பை கொடுக்கிற தேவன், இந்த தேவ அன்பு எல்லாவற்றையும் நமக்கு தந்து நம்மை விசேஷித்தமுள்ளவர்களாய் மாற்றுகிறவர். கடன் மாறும், கண்ணீர் மாறும், கசப்புகள் மாறும், வெறுப்புகள் மாறும். நாம் இந்த ஆண்டு நன்மையை சுதந்தரிப்போம். ஆமென். ஐந்தாவதாக, கர்த்தருடைய பார்வையில் விசேஷித்தமானவர்கள். In God's eyes you one precious. நீங்கள் வந்து அவருடைய பார்வையில் ரொம்ப விசேஷித்தமானவளாக இருக்கிறீங்க, ப்ரிசியஸாக இருக்கீங்க. ஏசாயா நாற்பத்தி மூணு நாலிலே, நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிருஷ்டித்தேன், சிநேகித்தேன். ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அவருடைய பார்வையில் நீங்களும் நானும் அருமையாக இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். நீங்கள் விசேஷித்தமானவர்கள், அருமையானவர்கள். ஆறாவதாக ஏசாயா நாற்பத்தி நான்கு நான்கிலே, சீயோனிலே மீதியா இருந்து எருசலேமில் தரித்திருந்து ஜீவனுக்கென்று பேரெழுதப்பட்டவனும் பரிசுத்தன் என்று சொல்லப்படுவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, நாம் எல்லாருக்கும் ஒரு பேர் இருக்கிறது, நாம் பரிசுத்தமானவர்கள். இந்த ஆறாவது கர்த்தர் சொல்றாரு, காட்ஸ் வித் you, தேவன் நம்மோடு இருக்கிறார். இது போதாதாங்க நம்முடைய வாழ்க்கையில? அவர் ஒருவர் நம்மோடு கூட இருந்தால் போதும், சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும், சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. அவரே சகலத்தையும் செய்கிற தேவனாய் இருக்கிறார். எனவே அவர் நம்மோடு கூட இருக்குன்னு சொல்லுகிறார். ஏழாவதாக, ஆண்டுடைய வார்த்தை சொல், நீங்களும் நானும் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம். You are a chosen people, you are a God's people என்று காட் சொல்லுகிறார். ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில், நீங்களே உங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு வரவழைத்தருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியுமாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். எட்டாவதாக தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறார். You are a child of God. ஒன்று யோவான் மூன்று ஒன்னிலே நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்றும் அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்றும் பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினால் நம்மை அறியவில்லை என்று சொல்லுகிறார். ஒன்பதாவதாக ஒன்று கொரிந்தியர் ஆறு இருபதில், கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறோம். நமக்கு விலைக்கிரயமாய் இயேசு ரத்தம் சிந்திருக்கிறார். நாம் விலையேற பெற்றவர்கள் என்பதை நீங்களும் நானும் உணர்ந்து கொள்ள வேண்டும். பத்தாவதாக ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினைந்தில் தேவன் நம்மை மறப்பதில்லை. God doesn't forget you. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினைந்தில் ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாலோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லுகிறார். அவர் மறக்க மாட்டார். பதினோராவதாக காட் பாருங்க, தேவன் சிறந்ததை, தேவன் நமக்கு பெஸ்ட்டை கொடுக்கிறவராக இருக்கிறார். தேவன் சிறந்ததை நமக்கு தருகிறவர். யோவான் மூணு பதினாறிலே அவரையே நமக்காய் தந்தவர். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தவர். அன்பு கூர்ந்தவர் சகலத்தை செய்வார். பனிரெண்டாவதாக நீங்கள் மிகவும் முக்கியமானவர்கள். You are very important to God. ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தின்படி தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நாம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? பாருங்கள் எனக்கு அன்பானவர்களே, பனிரெண்டு காரியங்கள் மூலமாய் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். அவர் எவ்வளோ ஆச்சரியமான தேவன். அவர் நம்மை அவருடைய சாயலின்படி வைத்திருக்கிறார். அவர் நம்மை படைத்திருக்கிறார். அவர் நம்மை பாதுகாக்கிறார். அவர் நமக்கு கொடுக்கிறார். அவர் நம்முடைய அவருடைய பார்வையில் நம்மை கனத்தோடு வைத்திருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்முடைய காப்பாற்றுகிற தேவன். இந்த ஏழு காரியங்கள் இல்லாமல் இன்னும் ஐந்து காரியங்களை நாம் தியானித்திருக்கிறோம். பன்னிரெண்டு காரியங்களை தியானித்திருக்கிறோம். இந்த வார்த்தைகளை நிதானமாய் கேளுங்கள், பொறுமையாய் கேளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார் கட்டாயம். மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆ ஒன்றாவது வசனத்தில் you are more valuable என்று சொன்ன கர்த்தர், நீங்கள் மதிப்பு மிக்கவராக, கனம் மிக்கவராக, அநேகரால் போற்றப்படுகிறவர்களாக, புகழப்படுகிறவர்களாய் மாறுகிற ஆண்டாய் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு உங்களுக்கு இருக்கும். இயேசுவின் ஒளி ஊழியத்தின் மூலமாக, என்னுடைய மூலமாக, என்னுடைய மனைவி குடும்பத்தின் மூலமாய் உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஒன்றான மெய் இரட்சகராகிய எங்கள் நல்ல தகப்பனே, இதுவரைக்கும் நாங்கள் பட்ட அவமானங்கள் போதும், கஷ்டங்கள் போதும், கண்ணீர்கள் போதும், அழுகைகள் போதும், நிர்விசாரங்கள் போதும், தனிமைகள் போதும். ஒரு புது பலனை கர்த்தர் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாகி எங்களுக்கு நீர் தருவீராக என்று ஜெபிக்கிறேன் அப்பா. அப்படி செய்கிறதற்காக நன்றி. இந்த ஆண்டு வளமிக்க ஒரு ஆண்டாய், இந்த ஆண்டு கனத்துக்குரிய ஆண்டாய் நம்முடைய பிள்ளைகளுக்கு மாறட்டும் என்று ஜெபிக்கிறேன். வேதமே வெளிச்சம் என்ற தியானத்தை கூட இந்த ஆண்டு முழுவதும் என் தகப்பன் நீர் ஆசீர்வாதமாய் நடத்துவீராகப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அசைவு உண்டாவதாகப்பா. கர்த்தர் இதன் மூலமாய் பல கதவுகள் திறக்கப்படுவதாகப்பா. கர்த்தர் அநேக ஊழிய வாசல்கள் இயேசுவின் நாமத்தில் திறக்கப்படுவதாகப்பா. அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.